கீரையை நல்லா தண்ணி ஊற்றி இப்படி அலசிக்கோங்க. அலசி நல்லா ஒட்டை புழிஞ்சு VS Kitchen முருங்கீரை பொரியல் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. கீரை அதில் போட்டுக்கலாம். ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. வெங்காயம் ஒரு பாதி வெங்காயம், 4 பல்லு பூண்டு அதையும் இதிலே போட்டுக்கலாம். தேவையான உப்பு அதையும் இதிலே போட்டுக்கலாம். ரைட்டு, அது கலந்து விடுங்க. கீரை வேகட்டும். எண்ணெய் எல்லாம் வேண்டாம் இந்த கீரைக்கு, முருங்கைக்கீரைக்கு. அது வெங்காயம் எல்லாம் போட்டு வெங்காயம், வரமிளகா, துவரம் பருப்புலாம் வேக போட்டு தேங்காய் துருவி போட்டு அப்படியும் பண்ணலாம், இப்படியும் பண்ணலாம். வேகட்டும் கீரை. காரத்துக்கு கால் டீஸ்பூனுக்கு குறைவாக கொஞ்சோண்டு மிளகாத்தூள், அப்படி இல்லைன்னா வரமிளகா ஒன்றும் அதிகமாக தட்டி வரமிளகா போடலாம். இப்படி பண்ணால் சூப்பராக இருக்கும். சாப்பாட்டுக்கு தொட்டுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். சும்மா வெறுசாவே சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். எண்ணெய் இல்லாமல் செய்கிறது. நம்ம முருங்கைக்கீரைக்கெல்லாம் சமைக்கும் போதெல்லாம் இதை போடலாம். பொரியரிசி போட்டு நம்ம கிண்டுவோம் இல்லையா, அது மாதிரி. நான் வந்து பெருஞ்சீரகம் சேர்ப்பேன், கொஞ்சம் வாசமாக இருக்கும். இது வந்து பெருஞ்சீரகமும் அரிசியும் நுணுக்கி போட்டது, இது நல்லாயிருக்கும். கீரை நல்லா வெந்துட்டு இன்னும் தண்ணி கொஞ்சம் இருக்குது, தண்ணி கொஞ்சம் சுண்டி வரட்டும். வாரத்தில் 2 நாளைக்கு முருங்கீரை சேர்த்துக்கோங்க, அவ்வளோ இரும்பு சத்து. கீரைக்கெல்லாம் அரிசி முருங்கைக்கீரை, அவுத்திக்கீரை சேர்த்துக்கலாம். அவுத்திக்கீரையும் நல்லது உடம்புக்கு, முருங்கைக்கீரையும் நல்லது. சாம்பார், பொரியல், உருண்டை குழம்பெல்லாம் வைக்கும்போது முருங்கைக்கீரை கொஞ்சம் ஒரு கொத்து அதில் போட்டு உருண்டை பிடிச்சி செய்யலாம், நல்லா டேஸ்டியாக இருக்கும். முருங்கைக்கீரை போண்டா பண்ணி சாப்பிடலாம். உரப்படை செய்யும் போது கூட முருங்கைக்கீரை 2 உருவி போட்டு உரப்படை தட்டலாம், நல்லா டேஸ்டியாக இருக்கும். கீரை நல்லா வெந்துட்டு இந்த பொரியரிசி, சோம்பு நமக்கு எவ்வளோ தேவையோ அதை போட்டுக்கலாம். நான் இதுக்கு ஒரு 2 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். நம்ம தேங்காய் பூ துருவி போட்டு சாப்பிட்டோம்னா எப்படி இருக்கும், அது மாதிரி இருக்கும். முருங்கைக்கீரை பொரியரிசி போட்டு முருங்கைக்கீரை பொரியல் தயாராகிட்டு இது மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த கீரை பொரியல் உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.